Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் இப்போ லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தூத்துக்குடியிலேருந்து கிளம்பியிருக்காரு. ஸோ சென்னைக்கு வந்து இன்னும் ஒரு 1 ஹவரில் வந்துடுவார் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. ஸோ தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காருங்க. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் திரையுலகத்தை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே பார்த்தீங்கன்னாக்கா துரதிருஷ்டமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருந்திருந்தா அவர் அரசியலில் வேற மாதிரி கலக்கிருப்பாரு. தன்னுடைய ஒரு உயிர் நண்பராக அவர் இருந்திருக்காரு. பல காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு, நிறைய கைடன்ஸ் காட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி பேசியிருக்காரு. இப்போ அடுத்தது தீவுத்திடலில் அவருடைய அந்த உடலை வச்சுருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்டு நேற்று என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா ராஜாஜி ஹாலில் வச்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டா என்ன மாற்றம் வந்தது, என்ன பிரச்சனை வந்ததுன்னு தெரியல. அதனால இப்போ தீவுத்திடலுக்கு இன்றைக்கி மாற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க. அங்கே அதுக்கப்புறமேட்டா ரஜினி சார் நேரில் போயிட்டு இப்போ அஞ்சலி செலுத்துவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்றுக்கு சிஎம் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களோட உடலை வந்து அங்கே வந்து மரியாதை செலுத்தும் போது ஏகப்பட்ட கூட்டம், இபிஎஸ்லாம் வரும்போதெல்லாம் அவர் அந்த கூட்டத்திலே மாட்டிக்கிட்டாரு. அந்த அளவுக்கு கட்டுக்கணக்கான கூட்டம் இருந்தது. கவர்மெண்ட்டோடைய சொதப்பல் இதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமேட்டா எங்கே வைக்கிறதுன்றதுலேயே ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கி அப்புறமேட்டா தீவு தடல்ன்ற மாதிரி அவங்க வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு ஒரு விதமான அதிருப்தியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு சொதப்பி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன் நான். எனிவேஸ் இப்போதான் அந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரஜினி சார் நேரில் வந்து இப்போ அஞ்சலி செலுத்துவார் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்டான அப்டேட் கிடச்சிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு சில நேரத்தில் ரஜினி சார் வந்துடுவார். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.